அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம வாழ்க்கையில் நம்மளுக்கு ஒரு நல்ல வேலைக்காரன் அமைச்சிட்டா நம்மளுடைய பல செயல்கள் வெற்றி அடையும். ஒரு கம்பெனியில் கூட ஒரு திறமையான ஒரு வேலைக்காரன் போது அந்த முதலாளிக்கு எல்லா விதமான நன்மைகளும் அந்த வேலைக்காரனே அவருக்கு வேண்டியதெல்லாம் முன் ஜாகிரதையோடு சாமர்த்தியமாக எல்லாத்தையும் பண்ணி கொடுப்பான். அதே நம்மளுக்கு ஒரு முட்டாளான வேலைக்காரன் வந்தால் அது ரொம்ப நம்மளுக்கு தொல்லையை கொடுக்கும். பல விதமான முட்டாள்தனமான செயல்கள் நம்ம குடும்பத்துலேயும் நடக்கும். நம்ம வீட்டில் இருக்க வேலைக்காரன் இருக்கட்டும், ஆஃபீஸில் இருக்கட்டும். இப்படி ஒரு குடும்பத்தில் நடந்த கதை. ஒரு பண்ணையார், பெரிய பண்ணையார் இருக்கிறாரு. அந்த ஊரில் அவர் ரொம்ப செல்வ செழிப்போடு இருக்கார். செல்வ செழிப்போடு இருக்க ஒரு பண்ணையாருக்கு ஒரு வேலைக்காரன். அது பண்ணை வீடு, தோட்டம், பண்ணையில் இருக்கும் பறவை, விலங்குகள் என எல்லாத்தையும் பார்த்துக்கிறவன் ஒரு நாள் காலையில் அவரை பார்க்கறதுக்கு வேக வேகமாக ஓடி வந்தான். பண்ணையாருக்கு அவன் வந்த தகவல் சொன்னதும் கொஞ்ச நேரம் கழித்து அவரும் வந்தார். பண்ணையார் வந்ததை பார்த்ததும் "வணக்கம் ஐயா" என்றான். உடனே பண்ணையார், என்னடா இந்த பக்கம் என்ன ஆச்சு, என்ன விஷயமா வந்திருக்க, காசு ஏதாவது வேணுமா, வீட்டில் விசேஷமா அப்படின்னு கேட்குறாரு. அந்த வேலைக்காரன் என்ன சொல்றான், அதெல்லாம் இல்லைங்க ஐயா, கொஞ்சம் அப்படின்னு இழுக்கிறான். டேய் சொல்றா, என்னடா விசேஷம்? திரும்ப பண்ணையார் கேட்டதும், ஐயா நம்ம பண்ணை வீட்டில் வளர்த்த கிளி செத்துருச்சு ஐயா என்று சொல்றான். இதை கேட்ட பண்ணையாருக்கு ஒரே அதிர்ச்சி. டேய் எப்படிரா என்னோட கிளி செத்துச்சு, அதை ஆசையா வேற வெளிநாட்டிலேருந்து வாங்கின்னு வந்தேனே, உயர்ந்த ரக கிளிடாது. பண்ணையார் உணர்ச்சி பொங்க கேட்கிறாரு வேலைக்காரங்கிட்ட. அதுக்கு வேலைக்காரன், ஐயா அந்த கிளி இறைச்சி சாப்பிட்டு இருந்து போச்சையா என்று சொல்றான். பண்ணையாருக்கு சப கோவம், அதிர்ச்சி வேற. கிளியாவது இறைச்சி சாப்பிடுவாது, கிளிக்கு யாருடா இறைச்சியை கொடுத்தது என்று கேட்கிறார். அது நம்ம பண்ணையில செத்து போன குதிரையோட இறைச்சியை சாப்பிட்டு அதுவே செத்து போச்சையா என்று வேலைக்காரன் சொல்றான். திரும்பவும் பண்ணையாருக்கு ஒரே அதிர்ச்சி. எந்த குதிரையடா சொல்ற, கொஞ்சம் கோபமா கேட்க. அதுக்கு வேலைக்காரன், ஐயா நீங்க போன வருஷம் அரபு நாட்டுல இருந்து வாங்கிட்டு வந்தீங்களே அந்த குதிரை தான் இறந்து போச்சு என்று தன் முகத்தை சோகமாக வச்சுக்கிட்டு சொல்றான். என் குதிரை எப்படி செத்துச்சு என்று பண்ணையார் கேட்க, ஐயா அது தண்ணி வண்டியை இழுக்க முடியாம இழுத்து செத்து போச்சு ஐயா என்று வேலைக்காரன் சொல்றான். தண்ணி வண்டியா, அது எதுக்குடா? திரும்பவும் அதிர்ச்சியா பண்ணையார் வேலைக்காரங்கிட்ட கேட்கிறாரு. ஐயா நம்ம பண்ணை வீடு எரிஞ்சு போச்சுங்க, அதை அணைக்கத்தான் தண்ணியை வண்டியில் எடுத்துட்டு வந்தோம் என்று வேலைக்காரன் திரு திருன்னு முழிச்சுட்டே சொல்றான். பண்ணையாருக்கு இப்ப லைட்டா நெஞ்சு வலியே வந்துடும் போல இருந்தது. எப்படிடா என்னோட பண்ணை வீடு எரிஞ்சுது? திரும்ப அவன் கிட்ட கேட்கிறார் பண்ணையார். அதுக்கு அந்த வேலைக்காரன், ஐயா நேற்று ராத்திரி விறகெல்லாம் சேர்த்து கொளுத்தும் போது பரவன தீ நம்ம வீட்டையும் பதம் பார்த்துச்சு ஐயா என்று பயத்தோட சொல்றான்.
பண்ணையாருக்கு இப்போ செம கோவம். உடனே வேலைக்காரனை பலார்னு ஒரு அறை கொடுக்குறாரு. நம்ம பண்ணை வீட்டில் தான் கரண்ட் இருக்கே, அப்போ எதுக்குடா விறகுங்களை போட்டு கொளுத்தினீங்க? கஷ்டத்தோடு நெஞ்ச பிடிச்சிக்கிட்டே கேட்குறாரு. அதுக்கு வேலைக்காரன், ஐயா 2 நாளைக்கு முன்னாடி இரவு நம்ம பண்ணை வீட்டில் திருடன் வந்துட்டான் ஐயா. அதுக்கும் வீடு எரிஞ்சுக்கு என்னடா சம்பந்தம்? பண்ணையார் செம கோபமாக கேட்குறார். ஐயா திருடன் தான் வந்துட்டான்னு நினச்சி உங்கள் அம்மாவை, அதான்ப்பா நம்ம எஜமானியை நானே என் கையால் கொன்னுட்டேங்க, அவங்கள எரிக்க தான் விறகுகளை போட்டு கொளுத்தினேன், வீடும் எரிஞ்சு போச்சு என்று கதறி கதறி அழுது பண்ணையார் காலில் விழுந்து அழறான் வேலைக்காரன். இதை கேட்ட பண்ணையாருக்கு உண்மையாகவே நெஞ்சு வலி வந்து தமான்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு. நெஞ்சு பிடிச்சிக்கிட்டே இவனை பார்த்து, டேய் யாரா நீ, இப்படி ஒரு ஓவர் நைட்டில் எல்லாத்தையும் கோலியும் எல்லா ஜோலியும் முடிச்சிட்டியேடா என மயக்கம் போட்டு கீழே விழுந்தா பண்ணையார். முடிந்தது. வாழ்க்கையில் எதிர்பாராததை எதிர்பாருங்கள். எவன் வேணாலும் நம்ம ஜோலியை எப்போ வேணா முடிச்சிடுவான். உஷாராயிருங்க. நல்ல வேலைக்காரன் அமைச்சா நம்மளுக்கு நல்லது. இந்த மாதிரி ஒரு வேலைக்காரன் இருந்தால் குடும்பத்திலே ஒரு பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணிடுவான். என்ன சிரிச்சுக்கிட்டே இந்த கதையை ரசிக்கிறீங்களா? என்ஜாய் பண்ணுங்க. உங்கள் நாள் இனிய நாள் நல்லதாக அமையட்டும். வாழ்த்துக்கள். தொடர்ச்சியாக எங்களுக்கு உங்கள் ஆதரவை கொடுத்து வாருங்கள். அன்பு நேயர்களுக்கு வணக்கம்.